அஸ்ஸலாமு அலைக்கும். தொடர்ந்து நம்மளோட உரிமைகள், பாதுகாப்பு அது குறித்து நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கு பயணம் அதன் ஊடாக இன்னைக்கு உங்களோட கொஞ்ச நேரம் பேசிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். வழக்கமான நேரத்தில் ஒரு பாதி நேரமாவது பேசி உங்களோட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிடலான்னு. நான் சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணணும். பெண் பிள்ளைகள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க நாட்டை பற்றியும் சமூகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். இந்தியா பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற விஷயத்தில் நம்பர் 1ல இருக்கு. நான் சமீபத்தில் ஒரு லாயரை சந்திச்சு பேசும்போது அவங்க சொன்னாங்க, பிள்ளைங்களுக்கு வந்து வெளியில் சொசைட்டியில் பாதுகாப்பு இல்லை, எங்கேயாவது போகும்போது பஸ்ஸில் போறியா பார்த்து போயிட்டு வா, எங்கேயாவது வெளியில் போறியா பார்த்து போயிட்டு வா, சீக்கிரம் வந்து நேரத்தில் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சமூகத்தில் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நிறைய விஷயம் பேசப்படுது. ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு வீடு தான் பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு ஐநா சபை உள்ளிட்ட சில முக்கியமானவங்க சேர்ந்து பண்ண ஆய்வு அதை வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய பாலியல் வன்கொடுமை நம்பர் 1 அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி அவங்க வெளியிட்டிருக்கிற அறிக்கையில வீடும் வீட்டை சுற்றி இருக்கிற இடமும் தான் பாதுகாப்பாக இல்லை அப்படின்னு. வீட்டில் யார் இருப்பா? வீட்டை சுற்றி யார் இருப்பா? வீட்டில் நம்பிக்கைக்குரியவங்க இருப்பாங்க. வீட்டை சுற்றி யார் இருப்பாங்க? வீட்டை சுற்றியும் நம்பிக்கைக்குரியவங்க தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா, எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம், திடீர்னு ஏதாவது பெரியவங்க வந்து வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்னா எங்கே விட்டுட்டு போவாங்க? வீட்டில் ஆள் இல்லைன்னா அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி பிள்ளைய கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க தானே க்ளோஸாக இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி பக்கத்து வீட்டில எல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய சுச்சுவேஷனே இல்லை. தாய் தகப்பனை தவிர யாரையுமே நம்பாதீங்க, எந்த ஆணையும் நம்பக்கூடாது வீட்டில் சொந்த பந்தங்களுக்கு நடுவில். ஏன் அப்படின்னா அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற கேரக்டர்ஸையே நம்ப முடியாத அளவுக்கு பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்னன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய தலையெழுத்துல அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டா நீ எவனையும் நம்பிராதுன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அப்படிதான் நிறைய சுச்சுவேஷன்ஸ் நடந்திருக்கு. சில விஷயங்கள் சொன்னா உங்களுக்கு புரியும் நடந்த விஷயங்கள். ஒரு அம்மாவுக்கு 2 பிள்ளைங்க. அண்ணன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டோ தேர்ட் ஸ்டாண்டர்டோ படிக்கிறான்.
താത്ത അഞ്ചുണ്ടോ?
அவனை வந்து கொண்டு போய் பக்கத்து தெருவில் டியூஷன் விட்டுட்டு வரணும். வீட்டில் வந்து பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை வயசு தெரியுமா? 3.5 வயசோ 4 வயசோ. பக்கத்து தெருவுக்கு போய் சாயந்தரம் அம்மா டியூஷன் விட்டுட்டு வர்றதுக்குள்ள வீட்டில் பிள்ளைய காணோம். தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, நைட்டு ஃபுல்லாக தேடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க வீட்டு பாத்ரூம்லேயே சாக்குல இருந்து ரத்தம் வடிய ஒரு சாக்கு மூட்டை கிடக்கு. என்னன்னு பார்த்தா சம்மந்தப்பட்டவர்களுடைய வீட்டு பாத்ரூம்லேயே சாக்கு மூட்டை கிடக்கு. அதுக்குள்ள அந்த பிள்ளை செத்து கிடக்குறா. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்து இராணுவத்துல இருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்த ஒரு கிழவன், 60 வயசு. அந்த கிழவன் அந்த பிள்ளைய அபியூஸ் பண்ணி கொலை செய்து அந்த மூட்டையில போட்டு அவங்க வீட்டிலேயே போட்டுட்டு அவனும் சேர்ந்து குற்றவாளியை யாரு யாரு யாருன்னு தேடக்கூடிய டீமோட போயிருந்திருக்கிறான். இதெல்லாம் வெளியே வந்த பிறகு இன்னைக்கு அந்த குற்றவாளி எப்படி தண்டிக்கப்பட்டார், இவருக்கு என்ன இர்விகுதி, எப்படி தண்டிக்கப்பட்டான் அப்படிங்கிறதுக்கான தரவுகள் நம்ம இடத்துல இல்லை.
எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல தப்பிச்சு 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 வெளியே வந்துடுறாங்க. கட்சி வந்து காப்பாத்தும், சாதி வந்து காப்பாத்தும், காசு வந்து காப்பாத்தும், எல்லா கர்மங்களும் வந்து காப்பாத்தும். அதை நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா, காப்பாத்துறதுக்கு வரக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சென்னையில நடந்துச்சு. ஹாசினி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து 7th standard படிச்சிட்டு இருக்கா. இல்ல ஹாசினி பாப்பா, அவளுக்கு வந்து 7 வயசு, 2nd standard படிக்கிறா. எதிர்த்த வீட்டுல இருந்த அண்ணன், இவங்க வீட்டுல இருக்க அம்மா அப்பா என்ன செய்யறாங்கன்னா, இந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளோட விளையாண்டிட்டு இருன்னு சொல்லிட்டு வர்றாங்க. பிள்ளைகளோட தான் விளையாண்டுட்டு இருந்திருக்கிறான். விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்தாம அம்மா அப்பா வெளியே கடைக்கு போயிட்டாங்கன்றதை பார்த்துட்டு இருந்துட்டு அந்த பிள்ளைய வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன என்ன சாக்லேட் கொடுக்குறேன், கிஃப்ட் கொடுக்குறேன்னு கூப்பிட்டுருப்பான். சொந்த அண்ணன் போல எதிர்த்த வீட்டில் தானே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு இன்ஜினியரா ஒர்க் பண்றான். பிரெஞ்சு தாடிலாம் வச்சுட்டு ரொம்ப ஸ்மார்ட், அந்த சினிமா ஹீரோன்னு யாரெல்லாம் காட்டுதோ அந்த தருதலைகளை போல இவனும் ஒரு தருதலை அப்படிதான் நான் சொல்ல விரும்புறேன். அப்ப ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கக்கூடிய ஒருத்தவன். அந்த பிள்ளைய காணோம் காணோம் காணோன்னு இவங்கெல்லாம் வந்து அவ்வளவு தேடி கொண்டிருக்கும் போது ஒரு சூட்கேஸ் எடுத்துக்கிட்டு அதை ரோல் பண்ணி வெளியே போயிட்டான். 3 நாளாகியும் பிள்ளை எங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அங்கிருந்து யாரோ ஒருத்தவங்க சந்தேகத்தின் பேர்ல இவன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில இவனை கூப்பிட்டு விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சதுல அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், அவனே கொடுத்த வாக்குமூலம், அந்த பிள்ளையை கூப்பிட்டு அவளை அபியூஸ் பண்ணி அந்த குழந்தை செத்து போய் கடைசியில வெளியே எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறதுங்கும் போது எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி தப்பிக்கிறதுங்கும் போது பிள்ளைய துண்டு துண்டா வெட்டி சூட்கேஸ்ல வச்சு கொண்டு போயிட்டான். இதையெல்லாம் ஒரு காட்சிப்படுத்தி அப்படின்னு யோசிச்சாலே அப்படியே நமக்கு மூச்சு வாங்குது இல்ல. நம்மை போல் பெண்ணாக படைக்கப்பட்ட ஒரு பிள்ளை. ஹாசினி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிரித்து கொண்டே இருப்பவள்னு அர்த்தம். அந்த பிள்ளை பெண்ணாய் பிறந்ததுதான் இந்த உலகத்துல பாவமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு பெயினை வந்து அனுபவிச்சு கடைசியில அவ செத்து போனான். சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுத்து இந்த உலகம் நியாயம் பண்ணிருச்சா அப்படின்னு கேட்டா நமக்கு எந்த பதிலும் இந்த சமூகத்தில் இல்லை. இது மாதிரி இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை இது அது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊர்ல, இதை நான் உங்களுக்கு கொஸ்டினா வந்து ஒப்படைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஊர்ல நடந்த விஷயத்த சொல்ல போறேன். இவ்வளவு விஷயங்கள் குழந்தைங்களை கடத்தி கொண்டு போய் அபியூஸ் பண்ணிடுறது அப்படிங்கிறது இங்க இவ்வளவு நடக்குதே, இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கமெண்டா இன்னைக்கு வந்து சொல்லுங்க. என்ன தீர்வு, என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க.
எந்த இடத்துலையும் பிள்ளைகளை தனியா விட்டுட்டு போகக்கூடாது, பிள்ளைங்க தனியா இருந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லணும். தேனியில ராகவின்னு ஒரு பாப்பா, அவ 7th படிக்கிறா, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க. அந்த வாடகை வீட்டு அந்த ஹவுஸ் ஓனர் இருப்பாங்கல்ல, அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க, அவங்களோட பையனே வந்து இங்கே வந்து இந்த பிள்ளைக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறான். தினம் ஸ்கூலுக்கு போகிற வழியில பின்னாடியே வருவானா, அவ்வளோ டார்ச்சர் பண்ணுவானா, திரும்ப வர்ற வரைக்கும் டார்ச்சர் பண்ணுவானா. அப்போ இதை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறா. அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் வெட்டி போட்டுருவாரு, அதனால வந்து என்ன செய்யறது கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. எல்லாம் கூலி வேலை செய்யக்கூடியவங்க வெளியே போயிட்டாங்க. இப்போ வீட்டில் லீவ்ல ஏதோ ஒரு பூஜா ஹாலிடேஸ்ல வீட்டில் இருக்கிறா. வீட்டில் தனியாக இருக்கும்போது தனியாக இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் வந்து அந்த பிள்ளைய அப்யூஸ் பண்ணி கொலை செஞ்சு தூக்கில மாட்டி விட்டுட்டு போயிட்டான். எல்லா விதமான சாட்சியங்களும் எல்லா விதமான தரவுகளும் இருந்தும் அவனை அரெஸ்ட் பண்ண வைக்கிறது கூட முடியாத ஒரு கேவலம் நடந்த விஷயங்களெல்லாம் நான் கண்ணில் போய் பார்த்தேன். அவன் மேல கேஸ் ஃபைல் பண்றதுக்கே அவ்வளோ பெரிய போராட்டங்கள் போராடித்தான் கேஸே ஃபைல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மிக மோசமான கேவலங்கள் தான் அங்க வந்து நடந்துச்சு. ஸோ என்ன சொல்றது, இந்த உலகம் எதை பாதுகாக்க விரும்புகிறது அப்படின்னா, இந்த உலகம் குற்றவாளிகளை அதிக அதிகமாக பாதுகாக்க விரும்புகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் பார்த்த கேசஸ்ல நான் கண்டினியூஸா இதை வந்து 7 வருஷமாக ஒவ்வொரு கேசஸையும் எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். நான் போனேன், இவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போனேன். ஒவ்வொரு கேசஸையும் பார்த்து அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அந்த கேஸ் ஹிஸ்டரியெல்லாம் எடுக்கும்போது ரொம்ப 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 பதட்டப்படக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய நடந்திருக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்க போறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் சொல்ல போறேன். இந்த அசைன்மெண்ட்டை நீங்க தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க. என்ன செய்யலாம்னு சொல்ல போறீங்க, நீங்க வர்றீங்களான்னு சொல்ல போறீங்க. இதை நம்ம இந்த ஆப்ரேஷனை எப்படி நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறோம்னு சொல்ல போறீங்க. சரியா? ஒரு ஊர்ல ஒரு தாத்தா இருக்காரு. அந்த தாத்தா என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க சொந்தக்கார பிள்ளைங்க, பெண் பிள்ளைகள் இருப்பாங்கல்ல, அவங்களே வந்து அப்யூஸ் பண்றாரு. அப்ப அப்யூஸ் அப்படிங்கிறது இந்த பர்சன்டேஜ், அது பேட் டச் மட்டும்தானா, இல்ல கடைசி வரைக்கும் முழுமையாக அந்த பிள்ளையை அவருடைய உடலை பயன்படுத்துதல் அப்படிங்கிற விஷயமா அப்படிங்கிற பர்சன்டேஜ்லாம் இல்ல. அந்த பிள்ளைய வந்து தவறான எண்ணத்தோடு பார்த்தாலே அது அபியூஸ் அப்படின்னு சட்டம் சொல்லுது. வார்த்தையால வந்து தவறாக பேசினாலே அபியூஸ் அப்படின்னு சட்டம் சொல்லுது. அப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்திருந்தாலும் அது அபியூஸ் தான். அப்ப நிறைய பேர் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு வருது. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பெண் பிள்ளைகளை, சில பெரியவங்களை அவ்வளோ வந்து மோசமாக நடந்து அவன்கிட்ட போய் அந்த கிழவன்கிட்ட போய் கேட்கும்போது அந்த கிழவன் சொல்றானா, நான் சின்னதா இதுதான் பண்ணேன், நான் பண்ணதெல்லாம் எதுவும் பெருசு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. அப்ப அந்த சின்ன விஷயத்துக்கு என்ன தண்டனை அப்படின்னு தெரியுமா? ஆனா பண்ணது எதுவும் சின்ன விஷயம் கிடையாது. அப்ப அவ்வளவு சாதாரணமாக பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்தெல்லாம் எல்லாரும் பயந்து எப்படி வெளியே சொல்றதுன்னு தெரியாம, அப்ப குடும்பத்துல ஒவ்வொருத்தரா பேசும்போது ஏகப்பட்ட லிஸ்ட் பெருசா வருது. ஸோ அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியல. இந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சும் அங்க ஒன்னும் செய்ய முடியல அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இருக்கு. அவன் ரொம்ப ஜாலியா நல்லபடியா எப்பயும் போல கௌரவமா வாழ்ந்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற உங்களுடைய மனசுல ஒண்ணு இப்ப தோணும்ல, அவனை என்ன செய்யணும் அப்படின்னு, அதை வந்து நீங்க இன்னைக்கு பேசும்போது உங்களுடைய செய்தியாக பதிவு செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி செய்யக்கூடிய ஆட்களை வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த வீட்டு பிள்ளைகளையே தவறாக என்ன சொல்றது, ஒரு எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா அவனை என்ன செய்யணும், குடும்பத்துல இருக்க உறுப்பினர்கள் இந்த விஷயம் தெரிய வரும்போது எவ்வளவு துணிச்சலாக செயல்படணும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதுக்கு நான் ஒரு ஆக்ஷன்ல இறங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் நேர்ல போறேன், தேடி நேர்ல போய் யாருன்னு பாக்குறேன், அவனை அடிக்கலாமா வெளுக்கலாமா என்ன செய்யணும் அப்படிங்கறத முடிவு பண்ணலாம். இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து என்ன நடந்தாலும் நம்ம சேஃபா வாழ்ந்துருவோம், அடுத்தவனோட பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய கொண்டாட்டமான விஷயம். எதுக்கு பயப்படணும், யாரு பயப்படணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அப்ப இதை ஒரு ஆபரேஷனா நம்ம முன்னெடுக்கிறோம் அப்படின்னா உங்கள எத்தனை பேர் முன்னாடி வருவீங்க? 60 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா 60 பேர்ல எத்தனை பேர் சாட்சி சொல்லுவாங்க?
In 300 meters, slight left onto Road, Chennur Road.
இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்க தைரியமா சாட்சி சொல்லணுமா வேண்டாமா? அந்த சாட்சிகளை வெளியே நம்ம கொடுக்க போறது இல்ல. நீங்க யாரு என்னங்கிற விஷயத்த வந்து வெளியே அரசாங்கமே கொடுக்காது. ஆனால் என்னை போல் இன்னொரு பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த இவங்க முன்னெடுக்கணுமா வேணாமா? ஒரு பெண் என்ன மாதிரியான உளவியல்ல இப்போ செயல்படணும், நீங்க வந்து இதை குறித்து என்ன யோசிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா பதிவு பண்ணுங்க.
Slight left onto
மேபி எல்லா பெண் பிள்ளைகளுமே ஏதோ ஒரு விதத்துல இந்த பேட் டச் அப்படிங்கிற விஷயத்த ஃபீல் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம பேசக்கூடிய நம்ம போறக்கூடிய இடத்துல எல்லாம் புள்ளி விவரத்தை எடுக்கும்போது ஏதோ ஒரு விதத்துல நான் உட்பட என்னோட செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல நடந்த விஷயத்தெல்லாம் நான் இந்த வயசுலயும் யோசிக்கும் போது அது ஒரு விதமான அருவருப்பான அவ்வளவு கோபத்தை இந்த சமூகத்தின் மேல ஏற்படுத்தக்கூடிய விஷயமா தான் இருக்கு. என்கிட்ட நிறைய பேட்டிகள்ல கேட்பாங்க, எப்படி வந்து இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்புங்கிற விஷயத்த கையில எடுத்து இவ்வளவு துணிச்சல் அவங்களால செயல்பட முடியுது, எப்படி இதுக்காகவே நீங்க தொடர்ந்து ஓடுறீங்க, என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, வலினா என்னன்னு நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்ச வலி இன்னொருத்தருக்கு வந்து போய் சேரக்கூடாது அப்படிங்கிற பெயின் இருக்குல்ல, அந்த பெயின் தான் நம்மளை உடைச்சிட்டு ஓட வைக்கும்.
இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நபரால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓபன் பண்ணுங்க, இன்னைக்கு அதை உடைச்சு பேசுங்க. அதுக்கான தளமாக இந்த தளத்தை பயன்படுத்துங்க. என்னோட 10 நிமிஷத்தையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த நபர்களை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அதையும் பதிவு பண்ணுங்க. என் லைஃப்ல இப்படி நடந்திருக்கு. இப்ப நான் என்னோட செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு பேக்கரியில எங்க அப்பா விட்டுட்டு போன போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நான் ஓபன் பண்றேன். அவ்வளோ அருவருக்கத்தக்க ஞாபகங்களாக தான் இப்ப வரைக்கும் இருக்கு. சர்வசாதாரணமாக ஒரு பெண்ணுடைய உறுப்பை ஒருத்தனால கையாண்ட முடியும் அப்படின்னா அவன் உயிரோடு இருப்பதற்கு தகுதியற்றவன் என்னை பொறுத்த வரைக்கும். அது சின்னதோ பெருசோ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு 20 வருஷம் ஆன பிறகும் கூட அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. கல்யாணமே பண்ண வேண்டாம், ஆம்பளைங்களே எல்லாம் ஹராம் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெரிய தாக்கத்தை அந்த விஷயம் உருவாக்குச்சு. அதெல்லாம் தான் இன்னைக்கு பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு அப்படிங்கிறத நோக்கி உந்தி தள்ளக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இறைவன் மிகப்பெரியவன். உங்களோட லைஃப்ல அப்படி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி உடைச்சி எறிங்க. ஏன் அப்படின்னா எப்போ உடைக்கிறோமோ அப்பதான் நம்ம தைரியமாகிறோம்னு அர்த்தம். நாம் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை, சம்மந்தப்பட்டவன் தான் பயப்படணும்னு அர்த்தம். இன்னமும் மனசுக்குள்ளேயே வச்சிருந்தா அது ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சூழல்ல உங்களை அதுல அழுத்தி எடுக்கும். மேபி ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த தளத்துல இந்த விஷயங்கள் உங்களுக்காக ஓப்பன் அப் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம சிஸ்டர்கிட்ட நீங்க அந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. இதுக்கான தீர்வு இன்றைக்கு நீங்க பேசக்கூடிய, டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அடுத்த 3/4 மணி நேரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஒரு வலிமையான பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்கான தளத்தை உருவாக்கணும், அந்த தைரியத்தை உருவாக்கணும். இப்ப நான் பேசின இந்த பேச்சுக்கள், இந்த பெயின் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தைரியத்தை உருவாக்கியிருக்கும், உருவாக்கி இருக்கணும். ஏன் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல 7 வயசுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் பிள்ளை தன்னுடைய வாழ்நாளை, தன் உயிரை, தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு முழுக்க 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 பெண் பிள்ளைகளின் பாதுகாப்புக்காக, நம்ம மரணிக்கிறதுக்குள்ள இந்த பிள்ளைங்களை பாதுகாத்து வைக்கணுங்கிறதுக்காக ஊரு, உலகம், தெரு, நாடுன்னு இடம் இடமா சுத்தி அதுக்கான சிலபஸை கிரியேட் பண்ணி 50க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை மரணங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நேர்ல போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்க முயற்சி செஞ்சு அந்த கேஸ் ஹிஸ்டரியை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணி அதுல இருந்து ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சு இப்படியான பயணத்தை பாதிக்கப்பட்ட ஒரு பெண் செய்து கொண்டிருக்கிறார். எத்தனை பிள்ளைகள், லட்சக்கணக்கான பிள்ளைகள், ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு இந்த செய்திகள் போச்சு. இதற்கான தீர்வை 2 லட்சம் நோட்டீஸ்களை அச்சடிச்சு கொண்டு ஒவ்வொரு ஊராக ஏரிக்காட்டு மரணங்களை தடுப்பதற்காக ஒவ்வொரு தெரு தெருவா குக்கிராமத்துல பயணிச்ச விஷயங்களை எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த பயணங்கள் மிக கொடுமையானவை.
ஆனால் விளைவு இன்னைக்கு வந்து ஏரிக்காட்டு மரணம், ஏரிக்காட்டுல டாய்லெட் இல்லாம ஏரிக்காட்டுல போய் அங்க அந்த தனிமையை பயன்படுத்தி கொலை செய்யப்பட்ட அந்த மரணங்கள் இன்னைக்கு வந்து 95% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற டேட்டா வந்து எனக்கு மிகப்பெரிய ஆறுதல். நான் உயிரோடு இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய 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 ஆறுதலை எனக்கு தரும். எவ்வளோ பெரிய ஹடில்ஸ் வந்தாலும் இந்த விஷயம்லாம் ஞாபகத்துக்கு வரும்போது சரி இதுக்காக பட்டா தான் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வரும். அப்போ இவ்வளோ பெரிய நம்பிக்கை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்களும் அப்படி ஒரு கருவியா வரணும். இன்னைக்கு இந்த சமூகத்துல சுத்தி நடக்கிறது என்ன அப்படிங்கறது தெரிஞ்சாதான் அந்த தைரியத்தோடு கூடிய பிள்ளைகளாக நீங்க வரணும் முடியும். இதுல யாராவது ஒருத்தர் பெரிய லாயராகி பெரிய ஜட்ஜாகி எவனாவது ஒருத்தன் வாக்குமூலம் கொடுத்து நான் தான் இந்த தப்பு பண்ணேன்னு சொன்னா அடுத்த மூணாவது நாள் மரண தண்டனை அப்படிங்கிற ஒரு புரட்சி செய்யக்கூடிய ஒரு பெண் நீதிபதியா உங்கள இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது ஒருத்தி வந்துட மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கமும் பரிதவிப்பும் ஏக்கமும் கண்ணீரும் அவ்வளவு உள்ள தேங்கி கிடக்கு. ஏன்னா என்னால இனி அப்படி ஒரு தீர்ப்பை எழுதக்கூடிய நீதிபதியா வர முடியாது. என்னுடைய காலத்தினுடைய பயணம் வேற பாதையில போயிருச்சு. உங்கள வர முடியும். எல்லாம் ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க உங்களால் அப்படி வர முடியும். அதுக்குரிய விஷயத்தை இன்னும் ஈஸியா மோட்டிவேட் பண்ணி அந்த இடத்துக்கு நகர முடியும். அந்த வெற்றி எனக்கு தேவைப்படுது பர்சனலா அப்படிதான் சொல்லணும். அதனால இந்த தளத்தை பயன்படுத்தி அடுத்து வர டிஸ்கஷன்ல இந்த விஷயங்களை பேசுங்க. நம்மிலிருந்து புரட்சியும் மாற்றமும் எழுச்சியும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம். ரொம்ப சேஃபான ஒரு தலைமுறையை உருவாக்குறதுக்காக எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம். இறைவன் அதுக்கான கருவியாக நம் அனைவரையும் ஆக்கி தருவானாக. ஆமீன்.